ஐயா போராட்டமாகுது. சே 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 சே. அமர்த்தலாம். வணக்கம் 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 வணக்கம்.
என்னடா இது? ஏண்டா மீசையா துடிக்குது?
வாவ், மீசி ரத்த கொதிப்பு.
ஏன் துடிக்குது? அப்ப உனக்கு என்னடா உனக்கு?
மீசி ஏன் ரத்த கொதிப்பு வந்ததுன்னு கேக்குறியா?
ஏண்டா ஏண்டா ஏண்டா
ஆ, விக்கிறாங்க போண்டா போண்டா.
ஏண்டா வந்தது கொதிப்பு?
மனுஷனுக்கு ஏன் வருது?
ஏண்டா சூடாச்சு இல்ல?
ஓ, மனிதனுக்கு ஓடுது ரத்தம்.
ஆமா, பெத்தா சொத்தா ஜெய்சி.
மீசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம். என்ன மாட்டு சேன ஊசியா போட்டுங்கிறா?
ஏண்டா காலதாமதம் என்றால் விடுகதையா?
வரும்போதே தெரியான, வரும்போது பெரிய தலைனோட பெரிய கொள்ளம் ஆகுது.
ஏண்டா
சும்மா உட்காந்து நீசு போட்டு அடிக்கிற நியாயமாகுது.
போடாங்க.
பாயிங்க சூத்திங்க.
எங்க எங்க
சரியான பூனை காசுல இருந்தால.
அடக்கம் தேவை, அடக்கம் தேவை.
ஓ, அடக்கம் அடக்கம்.
டேய், அடக்கம் அமரர் உழிக்கும், அடக்கு அமரர் உழிக்கும்டா.
வாவ், அடக்கம் அமர ஒழிக்கும், அடங்காத்து அன்றாரை கிழிக்கும்.
எங்க கிழிக்கும்?
அடக்கமாக இருக்கிற புள்ள நல்ல பேர் எடுக்கும்.
எடுக்கும்.
அடங்காத்துக்கு பிற்பாடு அடிக்கும். ஒரு பொண்ணை இசுக்க நாலு எத்த உத வாங்கும். அதுக்கு போல தான் அடக்கம் அமர ஒழிக்கும், அடங்காத்து அன்றாரை கிழிக்கும்.
ஏண்டா டேய், ஆமாண்டா, இது என்ன?
இது யார் எழுதுன்னு தெரியுமா?
இது திருக்குறள். இதை எழுதியவர் யாரா? எழுதியவர் யாரு?
அப்பர் புள்ள லப்பரு.
லப்பரா? எங்கடா இருக்காரு?
அவர் ஈசு பரிசுங்கிறாரு.
எங்க என்னத்த போடா.
மல்லாடு செடியா சோடா வேணாம்.
யாருக்கு என்ன கிழிச்ச?
நீ தானே சோடா என்ன?
போடாங்க.
ஓ, வாடா நீங்களா என்னங்க?
ஆமாண்டா, ஆமா.
ஏய்
அதற்குள்ள
ஜலிபில் மூக்கு பிடிச்சிங்குதே.
மூக்கில
அது என்ன சரியான பூனை காசுல இருந்தாலும்.
மடையா
C C C soda.
வாடகை. மீண்டுமா மீண்டுமா? என்னங்க? டேய், என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
அடுப்பு வரல, அடுப்பு வரல.
எங்க அடுப்பு? என்ன அடுப்பு? எங்க வர? எங்க போய்ங்க.
என்ன பானம் வர்றான் பாய.
டேய், என்னடா உழுக்குற?
புளியா மழை உழுகுறான்.
எங்க எங்க போடா, போடாங்க.
ஓ, நான் என்ன பண்ணுவேன்டா அப்பா.
ஏண்டா வாங்க.
சோடா சோடா ஊ.
எனக்கு முன்பாக வரக்கூடிய நீ இந்த இயற்கால தாமதம்.
எனக்கு கொஞ்சம் சத்தமாக கூப்பிடணும்.
ஏய் செவிடு செவிடு சொல்றா.
என் காது செவிடு, என் மொண்டாடி காது செவிடு, எங்க அம்மா காது செவிடு, எங்க அப்பா காது செவிடு, என் பையன் காது செவிடு.
அப்படி என்றால்
சுருக்கமா சொல்ல போனா இந்த ஊர்ல என் குடும்பம் செவிட்டு குடும்பம்.
ஓஹோ,
காலையில நான் என்ன பண்ணேன், மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கலப்பி கையில் வச்சு கைனி போனேன்.
ஏண்டா மாட்டை புடிச்சிட்டே தோல் மேலையா?
மாட்டு உட்காருங்க.
மாத்தி மாத்தி வாங்க.
மாட்டை ஓட்டி கைனி போனேங்க. கைனில போயிட்டு நாத்தங்கால ஓட்டிட்டு மாட்டை பிடிச்சி கம்பத்துல கட்டிட்டு நான் கம்முன்னு வரப்பு மேல உட்காந்துட்டேன்.
கட்டிட்டு
அந்த வழியா 4 பேர் வந்தாங்க.
4 பேரு.
அவங்க வழி போக்கார்.
ஆமாடா,
எம்ம vandavasi போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
உன்னை கேட்டாங்க.
நான் தான் செவடனாச்சே. நான் என்ன சொன்னேன், மாடு வாங்குறது 10,000, 5,000 வந்தா மாட்டை விற்கிற மாறிக்கிறேன்னு.
10,000. ஏண்டா
இவனுக்கு செவடன் நினச்சிங்கன்னு கம்முன்னு போயிட்டானுங்க.
போயிட்டாங்க.
என் மொண்டாடி சாப்பாடு எடுத்துன்னு வந்தா.
எனக்கு சாப்பாட்டை போட்டா. இங்க நடந்த விஷயத்தை அவகிட்ட சொன்னேன் நானு. அடிய அடிய நான் மாட்டை விலையை கேட்டாங்க, அவங்க 10,000 கேட்டாங்க, நான் 5,000 அந்த கொடுக்குற மாதிரி இருக்கிறேன் இப்படி சொன்னேன்னு. என் மொண்டாடி தான் ஒரு செவிடாச்சே. அவனா சொல்றா, நானா கூ அரிசி எடுத்தான்னு, உங்க அம்மா தானே கூ அரிசி கொடுத்தாங்க, கூவுல உப்பு இல்லைன்றன்னா அவ சொன்ன சும்மா சொல்லக்கூடாதா?
சொல்றா.
இந்த காதை சொரிஞ்சினா சொன்னா பாரு, எனக்கு வந்தது கோபம். படவார் ராஸ்கல், மாட்டை வித்து உனக்கு கம்பல் செய்து போட சொல்றியா? என் மொண்டாடி போய் எங்க அம்மான்னு சொல்லிக்கிறா, அத்தை அத்தை நீதான கூ அரிசி, நீதான கூ அரிசி கொடுத்த, உங்க புள்ள கூவுல உப்பு இல்லைன்றாரு. இந்த கடந்த எங்க அம்மா தான் ஒரு செவிடாச்சு.
ஆமாண்டா.
அதுக்கு வந்தது கோபம். டேய் யாருக்கு எதை பேசுற, கொடுத்தா காது கீழ்ச்சி போடும் ராஸ்கல். நான் அரைப்பறக ஆச்சரிய அருவு அடிக்கலான்னு போனா என்னை ஆச்சாரி வச்சுங்கிறான்னு சொல்றியா?
அடச்சே.
உன்னா சும்மா விட மாட்டேன். எங்க அம்மா போய் எங்க அப்பாண்ட சொல்றாங்க, தபார் தபாரு உன் மருமு சொல்றா, நான் அரைப்பறக ஆச்சரிய அருவு அடிக்கலாம் போனா உன் மருமனை ஆச்சாரி வச்சுங்கிறான்னு சொல்றா. இந்த கடந்த எங்க அப்பா தான் ஒரு செவடனாச்சே.
ஆமா.
அவர் என்ன சொல்றாரு, நான் பீர் தாண்டி குடிச்சேன் பிராந்தி குடிக்கலன்றாரு. இங்கேருந்து வீட்டுக்கு போனேன்.
போடு.
வீட்டில் திருவிழா வச்சே, என்ன மூணாம் சனி முன்னமாச்சே, சனிக்கிழமை எல்லாம் சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறாங்க மெட்ராஸ்லேருந்து.
மூன்றாவது சனிக்கிழமை சொல்றா.
இவன் பெரிய பையன் தான் வீட்டில். பையன் பையன் வந்தா வச்சு போயிட்டு 5 கிலோ பிரியாணி வாங்கிக்கடா வேணும்னு.
போயிட்டு பிரியாணி.
அவன் காது தான் செவிடாச்சே. 5 கிலோ பிரியாணி வாங்கிடான்னா அவன் 5 கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிக்கணும் வரான் அவன்.
ஏண்டா?
அதுதான் எப்போ கூட சத்தமாக கூப்பிடணும்.
ஓஹோ, மூன்றாவது சனிக்கிழமை பிரியாணி வேணுமா?
அவங்க மெட்ராஸ்ல வாங்கணுங்க, அவர் சாமி கும்பிட மாட்டானுங்க. அவனுக்கு பகவானுக்கு சொன்ன அப்போ புரட்டாசி மாதம் கவுசிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு.
சொன்ன கூடாது.
ஆடா கவனிக்கா, நீ வேற எந்த காலத்துல இருக்கிற நீ? கறி குழம்பு சமைச்சு போட்டாதான் வாசனை கம கமன்னு ஓடி வர்றாரு பெருமாள்.
பெருமாள் எந்த பெருமாள்? எந்த பெருமாள்? படையா சுமாரா.
சாராம் விற்கிற பெருமாள்.
ஏண்டா காலத்தாமதம் என்றால் விடுகதையா? வாங்க வாங்க.
வாடா, இதான் எதிர்பார்த்துங்க நான்.
ஏந்திரா, என்ன இது?
என்ன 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 இடம் காலியாந்து உட்கார்ந்தாங்க,
என்ன இது? ஏண்டா நான் அமரக்கூடிய சிம்மாசனம், சிம்மாசனம் இது.
இடம் காலியாந்து உட்கார்ந்தாங்க. ஏன் பஸ்ல சீட்டு உட்கார்ந்து இல்லையா?
உட்காராம? அது வேறு இது வேறு.
அது வேற இது வேறு.
தகுதி வேண்டாம், தகுதி வேண்டாம்.
இதுல உட்காந்து தகுதி வேணுமா?
ஆமாண்டா.
அப்ப நீ சொல்றதை பார்த்தா இதுல உட்கார சூத்துக்கிறதா உட்காரணுமா?
ஏன் கோமான் நானு மடையா. என்ன இது? வாங்க.
வா சோடா அடி என் சக்காத்தி மலை சும்மா தருங்க.
டேய், இந்த
ஐயோ ஐயோ ஐயோ, டாய் வாய மூடு.
மாதலி.
ஆ மாதேலி உள்ளகிறான் பெருசேலி.
ஏண்டா மாதலி
ஆ இதுக்கு அடிதானா?
சுமாரா
சும்மா இருந்தா துட்டு கொடுப்பீங்களா காலைல?
வாங்க. ஏண்டா இந்த பொன் உலகத்தில்
உனக்குன்னா கண்ணு மண்டையில இருக்குதா, உன் தொண்டையில இருக்குதா?
என்னடா ஆச்சு?
என்ன ஆச்சு? புண்ணா காச்சுன்னு கட்டை வரல புண்ணு தானக்குது. அப்படியே அப்படி மெரிக்கிற ஷூ கால் போட்டு
ஏண்டா அப்ப தெரியாம நான் மெரிச்சிட்டேன், அது வாயில அடிச்சுக்கிறது.
பின்ன சூத்தில அடிச்சுக்குவான்.
அடிச்சுக்கடா அடிச்சுக்கடா.
என்ன பொன்னுலகத்தில் பொன்னூரா?
பொன்னூறு பாப்பர் லிங்கி வாங்கிடுவா. பொன்னூருக்கு போறேன் நம்ம அந்த லிங்கி வாங்கிடுறேன்.
பொன்னூரா இல்ல
நான் என்ன பண்ணுவேன்டா, பேசாம ஆடுறவன்.
மாத்தி மாத்தி மாத்தி. டேய், இது பொன்னுலகம்.
தேவ உலகம்.
ஆமாண்டா.
ஆமாங்க.
இந்த பொன்னுலகத்தில் தேவருக்கு மூவருக்கும் யாவருக்கும் இந்த குறையும் இல்லையே.
ம் ம் என்னங்க நீங்க நான் சாதாரண ஆளா?
சொல்ற
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தும் கை கொண்டு ஆட்சிருங்க. எங்க போனாலும் தேவ கோமான் வாழ்க, தேவ பூபதி வாழ்க, தேவ தலைவன் வாழ்க, வாயாரா வாய்த்து வராங்க. குறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும் இந்த தேவலத்தை தலை காட்ட முடியாது. அப்படியே குறை இருந்தாலும் நீங்க விட்டு வைக்க மாட்டீங்க.
இருந்தால் ஆமாண்டா.
நம்ம நாட்டு மக்கள் என்ன குறைக்குது?
என்ன குறை?
குறையே கிடையாது. ஒரே குறை மல்லாட போடுங்க எதிர்பார்த்துங்க, நாலு தூரை எதிர்பார்த்துங்குது.
ஏண்டா
எல்லாம் இது கூட நாலு ஜனம் வந்திருக்காதுங்க.
டேய், மல்லாட்ட போயிடுச்சுடா, சுத்தமா போயிடுச்சா பழையா.
அதான் நாலு தூரம் எதிர்பார்த்துங்குதுங்க. அதான் அப்ப மக்களுக்கு கிளி, அவங்களுக்கு கிளி, எனக்கு மாறல சளி, உனக்கு வரப்போது வலி.
சரி விடு, சளி போடா போடா மருத்துவமனைக்கு. டேய், வாழ்த்த வேண்டும் 1000 பேரு. என்ன ஒரு அகட்டம், ஒரு மாதலி கீச குரலா?
வாய்த்தனுமா கீச குரல் எனக்கு.
டேய், வாழ்த்த வேண்டும் 1000 பேரு, நாம் வாழ வேண்டும் ஆண்டுகள் 100.
ஆமாங்க 100 வழி விடு, வழி விடு, எல்லை கட்ட போகுது, எல்லை கட்ட போற ஆளுக்கு வழி விடு, அதுக்கு வழி விடுங்க, வழி விடுங்க.
அப்படி இருக்கே தேவருக்கு மூவருக்கும் இந்த குறையும் இல்லை.
பொறுமை பொறுமை பெரியமா பொறுமை.
உன் வார்த்தையை கேட்டு அகம் மகிழ்ந்தேன்.
ஆ ஆஹா
தேவருள் சேமமா தேவ பகவருள் சாமமா, தேவருள் சேமமா தேவ பகவருள் சாமமா. நீதியாகவே பேதமின்றிய, நீதியாகவே பேதமின்றிய வேதம் போதிடும் வேதிய நாட்டில் தேவருள் சேமமா தேவ பகவருள் சாமமா.
அப்பா நான் உன்ன எத்தனை நேரம் கோயில் சுத்தணும்?
ஏண்டா
ஜோசி தானே பார்த்துங்கிறீங்க?
ஜாதகமா?
நீ சொல்ல வச்சு ஜோசி தான் பார்த்துங்கிறாள் நான் நினச்சிங்கிறேன்.
ஏண்டா நான் ஜாதகமா சொல்றேன்? கிண்டலா வரையா கிண்டலா
கிண்டல இல்லை சுண்டல்.
போடா. டேய், தேவருக்கு மூவருக்கும் யாவரும் குறையும் இல்லை.
நான் என்னங்க நம்ம நாட்டு மக்கள் குறையா? குறை என்பதே முறையிட்டு பார்த்தா நம்ம நாட்டில் தலை காட்ட முடியாது.
அது வாட்டம் ஆம்டா.
எல்லாருக்கிட்டும் எல்லா வசதியும் உண்டு.
அது பார்த்தாயா, பிரம்மாலயம், விஷ்ணாலயம், சிவனாலயம், இந்த 3 ஆலயத்திலும் அருகால பூஜை அண்ணன் நைவேத்தியம் நடக்கின்றது.
ஆமாங்க. ம் அதுலயும் அண்ணன் நெய்வேதியம், ஆறு கால பூஜை.
ஆமாண்டா. ஆமா,
அப்பப்ப எது தவறுதோ இல்லைங்க, அந்த பூஜை செய்யறதுலாம் தவறதே கிடையாது.
அதுலேயும் குறையில்லை.
ஆமாங்க.
தனம் யாவும் குவிந்தோங்குதா, தனம் யாவும் குவிந்தோங்குதா, நாட்டில் தவ ஞானம் சிறந்தோங்குதா, தனம் யாவும் குவிந்தோங்குதா, நாட்டில் தவ ஞானம் சிறந்தோங்குதா, தனம் யாவும் புவி ஓங்குக.
ஆஹா பாத்தியா, வீட்டுல கொஞ்சமா செனார்னா தானே இந்நேரத்துல வந்து அங்க பாழ போட்டு காலை கலப்பிசிங்க. இது உங்களுக்கு சௌகரியம் தான். உங்களுக்கு வீட்டுல படுத்துவாங்கன்னா பேன் ஒன்னா கரண்ட் பில்லு செலவாகும். நாளைக்கு கூட படுத்து கிடக்க போறீங்க. இந்த இடத்த நான் வீடு கட்டாத போட்டேன். நான் மழை பெஞ்ச இங்க கச்சா போடலாம் உங்களுக்கு.
ஏண்டா நான் என்ன கேட்கிறேன் அங்க கொஸ்டின் பண்றேன்.
அதான் அக்கா பொண்ணு கேட்டுங்க.
ஏண்டா அக்கா பொண்ணு சித்தி பொண்ணு மடையா இருந்தாலும் எனக்கு பழுத்த மனக்குறைடா, பழுத்த மனக்குறை.
சைலண்ட். உங்களுக்கு என்னங்க நீங்க? நான் சாதாரண ஒரு தேவ தலைவன், ஒரு தேவ பூபதி. உங்களுக்கு மனக்குறையா?
ஆமாண்டா உரைக்கின்றீர்.
என்ன மனக்குறை உங்களுக்கு?
முதலில் ஓர் சமயம் உமாதேவி தஞ்சம் என்று என்னிடம் நாடி வந்தார்.
ஓஹோ,
ஆமாண்டா, என்னவென்று கேட்டீர். சுவாமி, இந்த பூமி பாரத்தை என்ன தாங்க முடியவில்லை என்று உரைத்தார்.
பூமி பாரம் அதிகரித்து விட்டது, பூமி பாரம் தாங்க விடவில்லை.
ஆமாம், உண்மைதான்.
உன்னிடம் முறையிட்டார்கள்.
ஆமாம், நானும் எப்படி தீர்த்து வைப்பதாக சத்தியம் செய்தேன்.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஆனால் சத்தியத்தை இன்னும் காப்பாற்ற முடியவில்லை.
அன்று சத்தியம் பண்ணீங்க, இதுவரை நீங்க நிவர்த்தி செய்யல.
ஆமா, காப்பாற்ற முடியவில்லை.
நாராயணம்.
டேய்
ஓம் நமோ நாராயண.
இப்பெல்லாம் எவன்லாம் போலீஸ் பிடிக்காதா சொல்றான் எவன சாராயம்.
ஏண்டா, யாரு இது? ஏண்டா அது என்ன வார்த்தை இது? சாராயம்.
வேற என்ன சொன்னா?
டேய் நாராயணம்.
ஓ, நாராயணம்.
டேய்
அதுக்கு நீங்க வந்து எல்லாம் தண்டா வாங்கி ஆறணும்.
எதுக்கு?
கீரை தண்டு தானே
டேய் நாராயணம் என்றால் தாரக மந்திரம்டா, தாரக மந்திரம்.
தாரக மந்திரம். எவனோ நாராயணோ ஆராயணோ பேராயணன்றான்.
ஆமாண்டா,
அவன் நல்லவனா இருந்தா உள்ள விடுறேன், கெட்டவனா இருந்தா அடிச்ச.
வழிவிடை பொறுத்துடா வரட்டுடா வரண்டா.
நான் உங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க. யார் தெரியாம நாராயண ஆராயணன்றான அவன் வரட்டும், அவன் பல்ல கீசிடுறான். நான் அவன் பல்ல கீசிடுறான். நான் வார அன்னைக்கு.
பன்னீர்.